அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, varahi amman-க்கு பஞ்சமி பூஜை செய்பவர்கள் வியாழக்கிழமை மாலை இரவு 9 மணிக்குள்ளே இந்த ஒரு பரிகாரம் செய்து பாருங்கள். உங்களுக்கு பணம் மலை போல் குவியும். இது எப்படி நம்ம செய்ய வேண்டும் அப்படின்னா, இதற்கு எளிமையான வழிபாடு பார்த்தீங்கன்னா, varahi amman-க்கு ஒரு தீபம் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் அல்லது மஞ்சள் தீபம் கூட நீங்கள் ஏற்றி வைக்கலாம். இது எப்போதும் நீங்கள் செய்யலாம் அப்படின்னா, இரவு 8 to 9 செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா வியாழக்கிழமை மாலை ஒரு 5:30லேருந்து ஒரு 7 மணிக்குள்ளே கூட நீங்கள் செய்யலாம். எப்போ வேண்டுமானாலும் செய்யலாம். இரவு 9 மணிக்குள்ளே நீங்கள் செய்யணும். அதற்கு மீறி நீங்கள் போகக்கூடாது. இந்த வழிபாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையானதான். இப்போ நீங்கள் தீபம் ஏற்றலை அப்படின்னா கூட இந்த பரிகாரம் மட்டும் நீங்கள் செய்தால் கூட போதும். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு கண்ணாடி பவுல் வேண்டும். கண்ணாடி பவுல் கட்டாயமாக வேண்டும். அந்த கண்ணாடி பவுலை நல்லா மஞ்சள் தடவிக்கோங்க. மஞ்சள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பன்னீரும் கொஞ்சம் ஜவ்வாது பொடியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கண்ணாடி பவுல் சுற்றி நீங்கள் தடவிக்கிடணும். அதாவது உள்பக்கம் தடவிக்கிடணும். தடவிட்டு அதில் நாணயங்கள் போட்டு வைக்கணும். அதாவது நாணயங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு 21 நாணயமாவது நமக்கு இருக்கணும். இப்போ நீங்கள் அர்ச்சனை பண்ணுவீங்க இல்லையா, லக்ஷ்மி தாயாருக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணுற நாணயங்கள் வச்சுருப்பீங்களா, அந்த நாணயத்தை கூட நீங்கள் எடுக்கலாம். எடுத்து நீங்கள் 21 நாணயம், குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 21 நாணயம், அதிகபட்சம் நம்ம 108 நாணயம் வைக்கலாம். வைத்துட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, அந்த நாணயத்தை முதல்ல நீங்கள் வச்சிடணும். அந்த கண்ணாடி பவுலில் போட்டுட்டு அதில் மல்லிகைப்பூ இருக்குது பார்த்தீங்களா, மல்லிகைப்பூ வைக்கணும். அடுத்து ஒரு மஞ்சள் துண்டு, மஞ்சள் துண்டு குண்டு மஞ்சளாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா விரலி மஞ்சள் துண்டாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா மஞ்சள் தூள் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வச்சுடுங்க. அடுத்து நீங்கள் சேர்க்க வேண்டியது முக்கியமானது பார்த்தீங்கன்னா ஏலக்காய். ஏலக்காய் நீங்கள் சேர்ப்பதனால லக்ஷ்மியோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். ஏலக்காய் வைக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய்க்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு பண அவசியத்தை கொடுக்கக்கூடியது. இப்போ ஜாதிக்காய் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வசம்பு எடுத்துக்கலாம். இதை நாணயத்துக்கு மேலே வச்சுருங்க. வச்சுட்டு இதை நீங்கள் அப்படியே varahi amman படம் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த படத்திற்கு முன்னாடி வச்சுருங்க. இப்போ உங்ககிட்ட varahi amman-உடைய படம் இல்லாத பட்சத்தில் மட்டும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நீங்கள் மகாலட்சுமி தாயார் படம் இருக்குது அப்படின்னா மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்னாடி இதை வச்சிடுங்க. அப்படி வைக்கிறதுனால உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் இருக்கும் அப்படின்னா, பணம் சேர ஆரம்பிக்கும், பண தடைகள்லாம் விலக ஆரம்பிக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வியாழக்கிழமை இரவு 9 மணிக்குள்ளே செய்யணும். இப்போ நீங்கள் வியாழக்கிழமை செய்யலை அப்படின்னா கூட வெள்ளிக்கிழமை நீங்கள் இது செய்து பாருங்கள், உங்களுக்கு நன்றாக இருக்கும். இப்போ நாணயங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை அறையிலே அர்ச்சனை செய்யப்பட்ட நாணயத்தை நம்ம பயன்படுத்தலாம். இல்லை நம்ம புதிதாக நம்ம நாணயம் வச்சுருக்கிறோம் அப்படின்னா கூட நீங்கள் அதை பயன்படுத்தலாம். ஏன்னா இதை நீங்கள் பூ வச்சு இதற்கு தனியாக ஒரு சிறப்பாக நீங்கள் பண்ணுறீங்க, அவ்வளோதானே தவிர இது வழிபாடு அந்த மாதிரிலாம் இல்லை. இது வந்து சிம்பிளாக நம்ம வந்து அந்த காயினுக்கு வந்து நம்ம மதிப்பு கொடுக்குறோம். அப்படின்னு நம்ம கொடுக்கும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா பணம் நம்மளை வந்து நேசிக்க ஆரம்பிக்கும், பணம் நமக்கு சேர ஆரம்பிக்கும். இதில் வந்து ஒரு தாந்திரிக பரிகாரம் மாதிரி தான். எப்போதும் நம் பணத்தை மதிக்க ஆரம்பிக்கிறோமோ, எப்போதும் நம்ம வந்து பணத்தை முக்கியத்துவம் நமக்கு தெரிய ஆரம்பிக்குதோ, அப்போது பணம் நம்மக்கிட்ட வந்துட்டே தான் இருக்கும். நம்ம ஒருத்தவங்கள வந்து மதிச்சா மட்டும்தான் அவங்க நம்மளை தேடி வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்களே. அதே போல தான் நம்ம பணத்தை எப்போது நம்ம மதிக்கிறோம், பணத்தை எப்போ நேசிக்கிறோமோ அப்போ நமக்கு வந்து பணம் சேர ஆரம்பிக்கும். பண தடைகள் முற்றிலுமாக தீர ஆரம்பிக்கும். கடன், அதிகபட்சம் கடன் இருக்குது அப்படின்னா கூட அது சரியாக ஆரம்பிக்கும். ஸோ எல்லாமே நமக்கு வந்து அதிகமான பாசிட்டிவிட்டி கொடுக்கறது வந்து இந்த காயின் பரிகாரம் தான். இதை நீங்கள் செய்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா வடக்கு திசையை பார்த்து நீங்கள் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து உங்கள் இல்லத்தில் வழிபாடு செய்யுங்க. உங்ககிட்ட வந்து குபேரர் படம் இல்லாட்ட கூட பரவாயில்ல, வடக்கு திசை ஏதேனும் ஒரு விளக்கு நம்ம வீட்டில் வந்து வியாழக்கிழமை தினத்தன்று நம்ம தீபம் ஏற்ற வேண்டும். அப்படி ஏற்றும்போது குபேரனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படி நமக்கு கிடைப்பதனால நம் இல்லத்தில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே பணம் வசியமாகிக்கிட்டே இருக்கும், பணம் வந்துட்டே இருக்கும். நமக்கு வந்து வீண் செலவுகள் வந்து தடுக்கப்படும். வீண் விரை செலவுகள் இல்லாமல் இருந்தாலே பல பேருக்கு பல லைஃப் வந்து நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீண் செலவால் தான் எல்லா அமௌண்ட்டை வந்து வேஸ்ட்டு பண்ணுறது காரணமே அதுதான். ஏன்னா வீண் விரையங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பாராமல் தேவையில்லாமல் வர்றது தான் வீண் விரயம். ஸோ அந்த வீண் விரயம் நமக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னா வியாழக்கிழமை நீங்கள் இதை செய்து பாருங்கள். குபேரனுக்கு உரிய வடக்கு திசை பார்த்து ஒரு தீபம் ஏற்றி, அகல் தீபம் கூட போதும், அகல் விளக்கு கூட நீங்கள் ஏற்றினால் கூட போதும். குபேர திசை பார்த்து நீங்கள் வந்து ஏற்ற வேண்டும். இப்படி நீங்கள் செய்து பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு யோகா அமைப்பு இருக்கும். அதே போல் முக்கியமாக பெண்கள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தினத்தன்று நீங்கள் வந்து மருதாணி அரைச்சி கையில் வைங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை நீங்கள் பூஜை பண்ணுறீங்களா, அந்த பூஜை வந்து 100% உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் மற்றும் உங்களுக்கு வந்து பணம் வசியமாகும். இதெல்லாம் நமக்கு வந்து பணம் ஈர்ப்பதற்கான வழிகள் தான். இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களால் முடிந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணிட்டு வாங்குமே உங்கள் வாழ்க்கையே நிச்சயமாக மாறும். இப்போ அந்த காயின் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நம்ம வந்து கண்ணாடி பவுலில் காயின்லாம் வச்சு நம்ம பூலாம் வச்சு மஞ்சள்லாம் வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. அதை நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, மல்லிகைப்பூ வந்து எப்படி 2 நாட்களுக்குள்ளே வந்து காய்ந்துடும். காய்ந்த பிறகு அதை எடுத்துருங்க. மற்ற பொருளாம் அப்படியே இருக்கட்டும். நீங்கள் வந்து வாரம் ஒரு முறை இதை செய்து பாருங்கள். இப்போ லக்ஷ்மி தாயாருக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணுவீங்க இல்லையா, வெள்ளிக்கிழமை பூஜை செய்யும்போது அதை எடுத்து நீங்கள் பூஜை செய்துட்டு அப்படியே நீங்கள் அந்த கண்ணாடி பவுலே நீங்கள் வச்சுட்டு அதில் மல்லிகைப்பூ இருக்கணும், மஞ்சள் இருக்கணும், ஏலக்காய் இருக்கணும். கட்டாயமாக இந்த மூன்றும் கட்டாயமாக இருக்கணும். அடுத்து வசம்பு அல்லது ஜாதிக்காய், உங்களால் உங்ககிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மூன்றும் கட்டாயமாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது நம்மக்கிட்ட வந்து பணம் வந்து பெருக ஆரம்பிக்கும், பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்க ஆரம்பிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமை காலை சுக்கிரஹோரையில் கூட நீங்கள் செய்யலாம். பஞ்சமி பூஜை வராகி அன்னைக்கெல்லாம் சிறப்பாக பண்ணுறவங்க அனைவருமே கட்டாயமாக செய்து பாருங்கள். நீங்கள் வராகி அன்னை எதற்காக வழிபாடு செய்கிறீங்க? ஒரு பணத்திற்காகவோ அல்லது பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்திற்காகவோ உங்களுடைய வேண்டுதல் எந்தெந்த வேண்டுதல் இருக்கோ அது எல்லாமே நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் வழிபாடு செய்வீங்க.
பணம் இருந்தால் ஓரளவு பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகளை உங்களால் சரி பண்ண முடியும். பணம் இருந்தது அப்படின்னா கடனை சரி பண்ணிடுவீங்க. மற்ற ஏதேனும் பிரச்சனைகள் பணத்தால் வருது அப்படின்னா அந்த பிரச்சனைலாம் உங்களால் சரி பண்ண முடியும். ஸோ பண வரவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், எல்லாருக்குமே முக்கியம். பணத்தால் தான் பல பேருக்கு பல பிரச்சனைகள் இருக்குது. பணம் நம்மக்கிட்ட சரியாக இருந்தாலே பல பிரச்சனைகள் சரியாயிடும். ஒரு சில பிரச்சனைக்கு தான் பணம் வந்து முக்கியமாக இருக்காது. மற்ற 100% 99 பிரச்சனைக்கு பணம் தான் ஒரு மூலக்காரணம் இருக்கும். அதனால் வந்து பணத்தை வந்து நம்ம சரியாக வந்து சம்பாதிக்கணும், சரியாக சேமிக்கணும், பணத்தை வந்து மதிக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பணத்தை மதிக்கணும், நேசிக்கணும். அப்படின்னா தான் நம்மக்கிட்ட வந்து சேர ஆரம்பிக்கும். அதற்கு வேல்யூ நம்ம பண்ண பண்ண நமக்கு வந்து நல்ல ஒரு வேல்யூ பணம் நமக்கு கொடுக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் பணத்தை வந்து நல்லா கையால் கற்றுக்கோங்க. பணத்தை அங்கங்கே போடாதீங்க. பணத்தை வந்து வைக்கிற இடத்துல தான் நம்ம வைக்கணும். நீங்கள் வந்து அங்கங்கே போடாமல் அதற்குன்னு ஒரு பர்ஸை, அதற்குன்னு ஒரு டப்பாவை வச்சு நீங்கள் வந்து வைப்பது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். சில்லறை தானே அப்படின்ட்டு நீங்கள் வாட்டில் செல்ஃபில் போட்டேன், அங்கே போட்டேன், இங்கே போட்டேன்லாம் பண்ணாதீங்க. நாணயம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஆனால் நாணயத்துக்கு நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணுவது ரொம்ப அவசியம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை கட்டாயமாக செய்து பாருங்கள். சீக்கிரமாக உங்களுக்கு குபேர யோகம், குபேர கடாட்சம் கிடைக்கும். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.